அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தின் ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு பிரிவினருக்கும் வழிகாட்டியதைப் போல முதியோர்களுக்கும் வழிகாட்டினார்கள், வாலிபர்களுக்கும் வழிகாட்டினார்கள், சிறார்களுக்கும் வழிகாட்டினார்கள். வாலிப பருவம் என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு பருவம். இரண்டு பலகீனங்களுக்கு மத்தியிலே ஒரு பலமான பருவம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். குழந்தை பருவம் எதையும் செய்ய இயலாத ஒரு பரு பருவம். முதுமை அடைந்து விட்டால் அந்த மனிதனால் எதுவும் முடியாது. அந்த ரெண்டுக்கும் மத்தியிலே இருக்கின்ற இந்த வாலிபத்தை நாம் எப்படி பயன்படுத்தினோம் என்பது பற்றி அல்லாஹ் இடத்துல பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஒன்றுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் அவர் பெயர் சிறுவர் தான். சிறுவர் என்ற பட்டியலுக்குள் தான் வருகிறார். பதினஞ்சு வயசுக்குள்ள தொழுகை கிடையாது, நோன்பு கிடையாது, ஜக்காத்து கிடையாது, ஹஜ்ஜு கிடையாது. அதை செய்தாலும் அது கடமையாக்கப்பட்ட நிலையில் அவர் அதை செய்வதில்லை. ஏழு வயசுல ஏவுங்க, பத்து வயசுல தொழுகலைன்னா அவங்கள வந்து கண்டியுங்கன்னு வருது. ஆனால் அல்லாஹ்வுடைய ஹிதாபு அவர் மீது கடமை என்று சொல்லுவது அவர் பருவம் அடைந்த பிறகுதான் வருகிறது. எனவே ஒரு பருவம் அடைந்த பிறகு ஒரு நாற்பத்தைந்து வயது வரை இருக்கின்ற பருவம் இருக்கிறதே, அதுதான் முக்கியமானது. வயசாயிடுச்சு, அப்போதும் அல்லாஹ் தாலா இறக்கப்படுகிறான். வாலிப பருவத்தில் ஒருவர் சிறப்பாக அமல் செய்கிறார், வயோதிக வயோதிகம் அடைந்த பிறகு அவரால் எதையும் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் மன்னிப்பதற்கு அதிகம் அதிகம் வாய்ப்பு இருக்கிறது. செஞ்சவர் இப்போ செய்ய முடியல, காரணம் முதுமை, இயலாமை, உடல் ஒத்துழையாமை. எனவே அல்லாஹ் அதை மன்னிப்பதற்கும் தயாளம் தன்மையுள்ளவன். ஆனால் இந்த வாலிப பருவத்தை எந்த காரணம் கொண்டும் ஒருவர் சாக்கு போக்குகள் சொல்ல முடியாது. அந்த வாலிப பருவம் இன்றைக்கு அந்த வாலிபர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பது குறித்தெல்லாம் நாம் அதிகம் அதிகம் கவனிக்க வேண்டும். லட்சியத்தோடு வாழ்வதற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாலிப பருவத்திற்கு அழைப்பு விடுத்தார்கள். மஆலிமல் உமூர் இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலிமல் உமூர், அல்லாஹு தாலா காரியங்களிலே உயர்வானதை மேற்கொள்வதை பிரியப்படுகிறான். யக்ரஹு சஃப்சஃபஹா, அதில் லேசானது, மட்டமானது, குறிக்கோளற்றது, இவைகளை அல்லாஹ் வெறுக்கிறான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உயர்ந்த நோக்கம் இருக்கணும். ஏன் இப்படி செய்கிறீங்க என்று கேட்கிற போது, ஏன் படிக்கிறீர்கள் என்று கேட்கிற போது, ஏன் இந்த நிகழ்வு என்று கேட்டால் அதற்குள்ள பதில் எப்படி இருக்கணும்?
குறிக்கோளோடு இருக்க வேண்டும். நபிகள் பெருமானார் இடத்துல பன்னெண்டு வயசு ஒரு பையன் இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், சொல்ற யார் ரபியா, உனக்கு என்ன வேணும் கேளுன்னாங்க. ஒரு பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினஞ்சு வயசில் ஒரு புள்ளைகிட்ட பிடிச்சி எனக்கு என்ன உனக்கு என்ன வேணும்னா செல்ஃபோன் வேணும்னு கேட்டிருக்கோம். கொஞ்சம் பெரிய புள்ளைன்னா பைக் வேணும்னு கேட்கும். இதை தாண்டி ஒரு லட்சிய கொள்கை என்ன இருந்து விட போகிறது? ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே மொராஃபகத்துக ஃபில் ஜன்னா, சொர்க்கல சொர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும், அதை கேளுங்கள் என்று அந்த பையன் சொன்னார். இங்கே நான் கவனிக்கணும், உயர்ந்த நோக்கத்தை கொண்டதாக ஒரு வாலிபனின் எல்கை இருக்கிற போதுதான் தொடர்ந்து அந்த லட்சிய பயணத்தில் அவர் மேற்கொள்வார். சாதாரண விஷயங்கள் மட்டுமே அவர் குறிக்கோளாக இருக்கிற போது அவரிடத்தில் உழைப்பு வரப்போவதில்லை, முயற்சி எடுபட போவதில்லை, அதற்காக வேண்டி அவர் கவனங்கள் ஒன்று குவிக்கப்பட போவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண்ணுடைய குறிக்கோள் மாதிரி உங்கள் குறிக்கோள் இருக்கணும்னு சொன்னாங்க. ஒரு பெண்ணுடைய குறிக்கோள், யார் அந்த பெண்? ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எகிப்தில் அடக்கமாயிட்டாங்க, அங்கே வாழ்ந்தாங்க, அங்கேயே மௌத்தாய் அடக்கப்பட்டு விட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பனி இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்த கொண்டு வந்து பலஸ்தீனிலே குடியேற்றுவதற்கு முயற்சிக்கின்ற ஒரு காட்சி கட்டாயம் நடக்கும் என்பது ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியும். சொன்னார்கள், என் கபரை வந்து எகிப்திலிருந்து நீங்கள் போகும்போது எடுத்துக்கொண்டு போய் பலஸ்தீனில அடக்கம் செய்து விடுங்கள் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதே வார்த்தைக்கு இணங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கபர் எங்கே என்று தேடத் தொடங்கினார்கள். கண்டுபிடிக்க முடியல. அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அப்புறம் கடைசியாக ஒரு பெண் பற்றிய தகவல் வந்தது. ஒரு அம்மா ஒருத்தவங்க இருக்கிறாங்க, இந்த அம்மாவுக்கு வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கபர் எங்கே இருக்குன்னு தெரியும் என்று செய்தி வந்தபோது அந்த பெண்ணிடத்தில் போய் அந்த கபரை காட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இங்கே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். அந்த பெண்ணுடைய குறிக்கோள் போல அவங்களுக்கு குறிக்கோள் இருக்கணும்ன்றாங்க. அந்த பெண்ணிட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கபரை காட்டுங்கன்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்லுச்சு, எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, அந்த கோரிக்கையை நிறைவேற்றினா நான் அந்த கபரை காட்டி கொடுக்குறேன். என்ன கோரிக்கை? ஒன்றும் இல்லை, சொர்க்கத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு நான் இருக்கணும்னு அல்லாஹ் ரொம்ப நாளாக துவா செய்கிறேன், அந்த கோரிக்கை ஏற்கப்படணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் வந்து கேட்குறாங்க இப்போ அந்த கபரை பற்றி. மூசா அலைஹிஸ்ஸலாத்துல இப்போ உங்களோட நான் சொர்க்கத்தில் இருக்கணுன்றது வாக்குறுதி கொடுங்க எனக்கு. அப்படி கொடுத்துட்டீங்கன்னா உங்களோடு நான் இருக்கிறேன் என்ற வாக்குறுதியை நீங்கள் தந்துவிட்டால் கபரை காட்டி கொடுக்குறேன், இல்லாட்டி காட்டி தர மாட்டேன்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் யோசித்தார்கள், இந்த அம்மா கேட்கறது எப்படி என்று அல்லாவிடத்தில் விசாரிக்கிற போது அல்லாவிடத்தில் கேட்டோம். அல்லாஹ் சொன்னா, அந்த வைராக்கியத்தில் அந்த பெண் உறுதியாக இருக்கிறார்கள், நீங்கள் அந்த வாக்குறுதியை கொடுத்தால் மட்டுமே அந்த பெண் கபரை காட்டி தருவார் என்று சொன்னபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒத்துக்கொண்டார்கள். கபரு காட்டப்பட்டது. தன் கையோடு, நபிமார்களின் ஜனாசாக்கள் அழிந்து போகாதல்லவா, எவ்வளவு காலமானாலும் அது அப்படியே தான் இருக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கபரை கையோடு எடுத்துக்கொண்டு அங்கே எகிப்திலிருந்து புறப்பட்டார்கள் என்று நம்முடைய ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, அந்த பெண்ணின் குறிக்கோள் ஒன்று, அந்த லட்சிய குறிக்கோள் ஒன்று. அதுபோல ஒரு வாலிபன் என்று சொன்னால் அந்த வாலிபனுக்கு ஒரு லட்சிய குறிக்கோள் இருக்க வேண்டும். தன்னுடைய செயல்பாடுகளில் தன்னுடைய குடும்பத்திற்கு என்ன பயன் கிடைத்திருக்கிறது, தன் சமுதாயத்திற்கு என்ன பயன் கிடைத்திருக்கிறது, தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியங்கள் உயர்ந்ததாக இருக்கின்றனவா என்றெல்லாம் யோசிப்பதற்கு ஒரு இந்த வாலிப சமூகம் கட்டுப்பட்டிருக்கிறது. குர்ஆன்ல எங்கே பார்த்தாலும் அந்த புரட்சிகளை செய்தவர்களின் பட்டியல் வரும்போது ஃபத்தன் ஃபத்தன், அவர் ஒரு வாலிபர் என்று அல்லாஹ் குறிப்பிடுவார். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களுக்கு மத்தியில் வாழ்கிறார்கள். அவர்களுடைய அறியாமையை பார்த்து அந்த அறியாமையிலிருந்து அவர்களை வெளியேற்றுவதற்கு, ஒரு கல்லாமையிலிருந்து அவர்களை வெளியேற்றி ஏக இறைவனின் பக்கம் அழைப்பதற்கு முற்பட்ட அந்த காலத்தை சொல்லுகின்ற போது அவர்கள் எல்லா செயல்களையும் செய்து முடிக்கிற அந்த தருணத்தில் மக்கள் பேசிக்கொண்ட அந்த பேச்சு என்ன? சமயத்துஹு ஃபத்தன் எதுகுரு, சமயத்துஹு ஃபத்தன் எதுகுரு, நாங்கள் ஒரு வாலிபரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், அவருக்கு பெயர் இப்ராஹிம் என்று சொல்லப்படுகிறது, இப்ராஹிம் என்று சொல்லுகிறார்கள் என்று இது குர்ஆனுடைய வசனம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லாம ஒரு வாலிபர் அவர் இப்ராஹிம் என்று அழைக்கப்படுகிறார், அவர் தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லுவதில் இருந்து வாலிப பருவம் எதையும் வேகமாக திட்டமிட்டு வைராக்கியமாய் அதை இறங்கக்கூடிய ஒரு பருவம். எனவேதான் எல்லா அரசியல் கட்சியை எடுத்துக்கங்க, எல்லா வாலிபர்களைத்தான் தேடுகிறார்கள். எந்த கட்சியை தொடங்கினாலும் அதுக்கு வந்து யார் வந்து ரன் பண்ணுற ஆளுகன்னா வாலிபர்கள் தான். அதை யார் ஊக்குவித்து அந்த கட்சியை கடைசி வரை காப்பாற்றி கொண்டு போவார்கள். எனவே எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் கட்சிகளாக இருந்தாலும் வாலிபர்களை பகைத்து கொள்ள விரும்புவதில்லை. வாலிபர்களுக்கு அவர்கள் அழைப்பு விடுக்கிறார்கள், தங்களோடு இணைத்து கொள்ள முற்படுகிறார்கள். காரணம், வாலிப பருவம் என்பது வேகத்தோடு செயல்படுகிற பருவம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் நல்ல விஷயங்களில் ஈடுபடுத்தப்படுகிறார்களா, அவர்கள் எங்கே அவர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள் என்பது கேள்விக்குரியதாக இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வாலிபர்களுக்கு தகுந்த வழிகாட்டுதல்களை இந்த உம்மத்தில் ஏற்படுத்துவதற்கும் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பதற்கு மார்க்கம் சொன்ன வழிகாட்டுதலை தருவதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக.